அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த திரையில் பார்க்கக்கூடிய மூன்று விதமான பறவைகள், தன்னுடைய அன்பை முத்தத்தின் மூலம் பகிர்ந்து கொள்ளும் பறவைகள், ஒரு பறவையின் மீது அதிகமாக அக்கறை காட்டும் மாதிரி இருக்கக்கூடிய பறவை, ஒன்றுக்கொன்று எதிர் திசையில் அமைந்திருக்கக்கூடிய பறவை. உங்களுடைய உறவை மனதில் நினைத்து கொண்டு மூன்றில் ஏதாவது ஒரு பறவை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவு முறை எப்படி இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பறவைகள் என்பது அன்புக்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் அப்படின்னே சொல்லலாம். இந்த திரையில் பார்க்கக்கூடிய முதல் பறவையை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா, தன்னுடைய அன்பை மொத்தத்தின் மூலம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பறவையாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுடைய உறவு முறைக்கிடையே நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா அன்பு வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருப்பீங்க. ரெண்டு பேருமே ரொமான்ஸ் ரொம்ப அதிகமாக வரும். அன்பான வார்த்தைகள், அன்பான கவிதைகள் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் மற்றவங்களை பற்றி அதிகமாக பகிர்ந்து கொள்வீங்க. உங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. அப்படி இல்லையா ஒன்றா உட்காந்து ஃபீல் பண்ணுவீங்க. மேலும் ஒருவரை பிரிந்து இன்னொருவர் இருக்கவே மாட்டீங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு நாள் கூட பேசாமல் பார்க்காம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அன்பும் காதலும் அதிகமாக இருக்கும். உங்கள் லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக போகும். ஏன் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சாலே உங்கள் மனமும் முகமும் சிரிக்கும். அந்த அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் மீது அன்பு அதிகமாக இருக்கும். மேலும் அதிகமான கிஃப்ட்ஸ், அதிகமான சர்ப்ரைஸ் அப்படின்னு உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டே இருக்கும். ஒருத்தர் மீது ஒருத்தர் நல்லா நம்பிக்கை வச்சுருப்பீங்க. ஒருத்தர் மீது இன்னொருத்தர் நல்லா விசுவாசமாக இருக்கும். அதே போல் உங்களுக்குள்ள சண்டையே பெரும்பாலும் வரவே வராது. மேலும் உங்களுக்குள்ள பொசசிவ்னஸ் அதிகமாக இருக்கும். அன்பு அதிகமாக இருக்கிறதால இந்த அன்பு எங்கே நம்மளை விட்டு போயிடுமோ, இந்த அழகான துணை நம்மளை விட்டு மிஸ் ஆகிடுமோ, இந்த பொறுப்பான கணவர் நம்மளை விட்டு போயிடுவாரோ அப்படின்னு ஒரு பொசசிவ்னஸ் அதிகமாகும். அதே போல் சந்தேகம் வருவதற்கும் வாய்ப்புண்டு. நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நினச்சி பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷத்தையும் மன நிறைவையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மூமெண்ட்டாக தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் உருவாக்குவீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த அளவுக்கு வழி நடத்துவீங்க. அந்த லைஃப் மூமெண்ட்டை நீங்கள் நினச்சி பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட்டாக இருக்கும். மேலும் உங்கள் லைஃப் பார்ட்னர் தான் உங்களுடைய பெஸ்ட்டு ரசிகர் அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான விஷயங்களை மேலும் அதை சிறப்பாக்கி அழகுபடுத்தி அதை நல்லா ரசிக்கக்கூடிய விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. நீங்கள் இரண்டாவதாக இருக்கக்கூடிய கேரிங்காக இருக்கக்கூடிய பறவையை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு ரொமான்ஸ்லாம் வராது, கவிதையெல்லாம் பேச தெரியாது. ஆனால் உங்கள் மீது அக்கறையும் பொறுப்பும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீதும் உங்களுடைய கரியர் மீதும் அதுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் சொல்லியும் சில நேரங்களை சொல்லாமலும் உங்களுக்கு செய்யக்கூடிய மனம் பெற்றவராக அவர் இருப்பார். சண்டைகள் வரும். ஒருவருக்கொருவர் பாதுகாப்புக்காகவும் அன்பிற்காகவும் ஒருவருக்கொருவர் நல்லா இருக்கணும் என்பதற்காகவே ஒருவருக்கொருவர் சண்டை போடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அன்பாக பேச மாட்டீங்க, ஆனால் அதே சமயம் உங்கள் லைஃப் பார்ட்னரை ரொம்ப மரியாதையாகவும் கௌரவமாகவும் நடத்துவீங்க. பெரும்பாலுமே அதிகமாக பேசாத நபர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு சர்ப்ரைஸ்லாம் நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க, கிஃப்ட்ஸ்லாம் எதுவும் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் அதே சமயம் அவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் நீங்கள் செய்யவே மாட்டீங்க. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட யோசி கலந்து பேசித்தான் நீங்கள் முடிவே எடுப்பீங்க. ஒருவருக்கொருவர் இண்டிபெண்ட்டாக இருப்பீங்க. தனித்தனியான ஜாப், தனித்தனியான பிஸ்னஸ், டிஃப்ரெண்டான ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் சப்போர்ட்டாக கேரிங்காக இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. புரிதல் அதீதமாக இருக்கும். உங்களுக்குள்ள பொசிஷனஸே இருக்காது. மனைவி ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, கணவர் ரொம்ப பொறுப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க மேலே சந்தேகமாகவோ பொசிஷனஸோ இல்லாமல் புரிதல் அதிகமாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருந்தாலும் என் மனைவி என் கூட தான் இருப்பாள், எவ்வளோ பொறுப்பாக எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் என் கணவர் என்னை விட்டுட்டு போக மாட்டார் அப்படின்னு புரிதல் அதிகமாக இருக்கும். ஒரு நாள் ஏன் ஒரு வாரம் பேசாமல் இருந்தால் கூட உங்களுக்குள் இருக்கக்கூடிய அன்பும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த புரிதலும் மாறவே மாறாது, குறையவே குறையாது. ஒருவருக்கொருவர் நடந்து போகும்போது கூட மூணு அடி அஞ்சடி கேப்பில் நடந்து வந்தாலும் கூட உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த புரிதல், உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த இணைப்பு ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லா விஷயங்களுமே வார்த்தையால் அடக்கிட முடியாது. சில விஷயங்களை எமோஷ்னலாக வெளிப்படுத்தும் போது அது கரெக்டாக ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதான் இருக்கக்கூடிய ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய பறவை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய விருப்பம் இல்லாத உங்களுக்கு திருமணம் நடந்திருக்க வாய்ப்புண்டு. ஒருவருக்கொருவர் புரிதல் அதிகமாக தேவை அப்படின்னு சொல்லலாம். இருவருக்கிடையே வெறுப்பு உணர்வு அதிகமாக இருக்கும். உங்கள் லைஃப்பில் வேறொருவர் மீது நீங்கள் காதல் அதிகமாக கொண்டு சூழ்நிலை காரணமாக பிரிந்து இவரை திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டிருப்பதால் இருவருக்கிடையே அன்பும் பாசமும் குறைவாக இருக்கும். சில நேரங்களில் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் ஆக மாறுவதற்கும் வாய்ப்புண்டு. நீங்கள் என்ன செஞ்சாலும் அதிகமாக கோபம் வரும். மேலும் உங்களுக்கிடையே சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. ஒரு தேர்ட் பர்சனை நடத்துகிற மாதிரியே உங்களை ட்ரீட் பண்ணவும் வாய்ப்புண்டு. மேலும் சில நேரங்களில் உங்களை அவமானப்படுத்தவும் மட்டம் தட்டி பேசவும் உங்களை லைஃப் பார்ட்னர் தயங்க மாட்டார். சில நேரங்களில் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்துக்கு உதவி பண்ணாமல் இருப்பார். உங்களுக்கு ஒரு தேவை உதவி வேணும் அப்படின்னா கூட உதவி செய்ய மாட்டார். உங்களை கேட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டார். திருமணத்துக்கு முன்னிருந்த உறவு ஃபெயிலியர் ஆனதால் திருமண வாழ்க்கை கசப்பாக மாறியதால் தவறான பழக்கத்துக்கும் தவறாக இன்னொரு உறவுக்கும் செல்வதற்கும் வாய்ப்புண்டு. இருவருமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சிக்கணும். கடந்த காலத்தை மாற்ற முடியாது. நிகழ்காலத்தில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும். அந்த நிகழ்கால சந்தோஷம்தான் நம்மளுடைய எதிர்காலத்தை நல்ல ஒரு வசந்த காலமாக மாற்றும். முடிஞ்சு போன விஷயத்தை நினச்சிக்கிட்டே இருக்கிற வசந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் நீங்கள் மோசமாக மாற்றாமல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மனதையும் உங்கள் கூட இருக்கிற லைஃப் பார்ட்னரையும் சந்தோஷமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் என்றைக்குமே முன்னேற்றத்தை நோக்கி தான் போகும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மூணு பறவைகளில் நீங்கள் எந்த பறவையை தேர்ந்தெடுத்தீங்க, நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.